வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல இந்த மார்கழி மாசத்துக்கான பிரசாதம் ரெசிபி தான் பார்க்க போறோம். kanchipuram அப்படின்னால நமக்கு எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? அங்க கிடைக்கக்கூடிய ஸ்பெஷல் பிரசாதம் kanchipuram idli. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல இந்த kanchipuram idli தான் பண்ண போறோம். ரொம்ப ஈஸியா பர்ஃபெக்டான அளவுகளோட மிக்சியில அரைச்சி சிம்பிளா பண்ணிடலாம். இந்த மார்கழி மாசம் நம்ம வீட்டு பெருமாளுக்கு kanchipuram இட்லியே பண்ணி நம்ம நைவேத்தியமும் பண்ணலாம். நம்ம சாப்பிடும் போது நமக்கு ஏதாவது தொட்டுக்கிறதுக்கெல்லாம் வேணும் இல்லையா? இந்த இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவை இருக்காது. அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையா இருக்கும். இல்லைன்னா நம்ம ஒரு இட்லி பொடி தொட்டு சாப்பிடலாம். அப்படியே இல்லைன்னா ஒரு கொரடா சட்னி அரைச்சியும் தொட்டு சாப்பிடலாம். இது ரெண்டுமே வந்து அருமையா இருக்கும். வேற எந்த சட்னியோ சாம்பாரோ இதுக்கு அந்த அளவுக்கு மேட்ச் ஆகாது. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா அந்த kanchipuram idli எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். kanchipuram idli பண்றதுக்கு ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துக்கணும். ஒரு கப்பு உளுந்து. உளுந்து பார்த்தீங்கன்னா முழு உளுந்து தோலோட இருக்கு பாருங்க, இந்த மாதிரி உளுந்தா நம்ம எடுத்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இந்த மூணையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மினிமம் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சு வச்சுக்கணும். இப்போ இந்த மூணையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அரிசி உளுந்து வெந்தயம்லாம் பாருங்க நல்லா ஊறி இருக்கு. இது நம்ம மிக்சியில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்களேன், இந்த மாதிரி ஃபைன் ரவா பதத்துக்கு இப்படி கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது மாவு ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். ஃபர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். மாவு பாருங்க நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா ஃபோமியாக இருக்கு பாருங்க. கரண்டியால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக பொங்கிருக்கு. இந்த மாதிரி ஃபர்மெண்ட் ஆனாலே நம்ம பண்ணக்கூடிய இட்லி வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். வாங்க அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். kanchipuram இட்லிக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி நான் நுணுக்கி எடுத்துட்டு இருக்கேன். ஜீரகமும் அதே மாதிரி ரொம்ப பவுடர் ஆகாமல் லேசாக நுணுக்கி எடுத்துக்கணும். இதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன். சுக்கு பொடி வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை. ஸ்டவ்ல நான் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். ஒரு சின்ன கடாய் கூட நம்ம வச்சுக்கலாம். இதில் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகுத்தூள், நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஜீரகம், சுக்கு பவுடர், பெருங்காயத்தூள், நிறைய கருவேப்பிலை.
எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்பயே kanchipuram இட்லியோட மணம் வருது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற ஜீரகம், மிளகு, சுக்கு எல்லாமே மாவில் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், வறுக்காத பொடிக்காத ஜீரகம் அப்படியே சேர்த்துக்கலாம். முழுசாக மிளகு இதுவும் அப்படியே சேர்த்துப்போம். இது வந்து இது ஒரு ஒரு டீஸ்பூனோட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த kanchipuram idli வேக வைக்கிறதுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடலை அப்படின்னு வரும். அந்த மூங்கில் ஒரு கூடை மாதிரி லெங்க்த்தியாக இருக்கும், அதில் பண்ணுவாங்க. அது நம்மக்கிட்ட அவைலபிளாக இல்லை அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட அதே மாதிரி நான் வந்து ஒரு ஸ்டீல் டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். வாழை இலையை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி இது உள்ள பேஸில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாழை இலையை எடுத்துட்டு இதை வந்து ரோல் பண்ணிக்கலாம். அப்படி இந்த டம்ளருக்குள்ளே நம்ம போடுற மாதிரி இப்படி ரோல் பண்ணிட்டு இந்த ரோலை வந்து அப்படியே இதுக்குள்ளே இறக்கிடுவோம். ஒரு சிசரை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா தேவையில்லாத கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி டம்ளரில் இலை போட்டு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எப்போ இட்லி பண்ணுவோம் இல்லையா, இட்லி பிளேட், அதுலேயும் பண்ணலாம். நம்ம வீட்டில் சின்ன சின்ன ஸ்டீல் கப் இருக்கும் இல்லையா, அதுலேயும் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி தொன்னை விற்கும், இந்த தொன்னையிலையும் கூட நம்ம பண்ணிக்கலாம். மாவை வந்து இதில் விடுறதுக்கு இந்த மாதிரி நீளமான அடுக்கு அதில் மாவு ஃபில் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு வந்து இதில் ஃபில் பண்ணிடலாம். இது பாருங்கள், ஈஸியாக இருக்குது. அப்படியே போர் பண்ணிட்டோம்னா அழகாக விழுந்துருது. இல்லைன்னா கரண்டி கரண்டியாக போட்டுட்ருக்கணும். டம்ளர் ஃபில் ஆகிற அளவுக்கு நான் ஃபில் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதுலேயும் ஃபில் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு ஃபில் பண்ணியாச்சு. நம்ம இப்போ இதை இட்லி பானையில் வச்சிடலாம். நான் ஆல்ரெடி இட்லி பானை வச்சுருக்கேன். உள்ளே வந்து நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம டம்ளரில் ஃபில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம kanchipuram idli மாவு. உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன், அது மேலே வச்சுருக்கேன். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும் நம்ம நார்மல் இட்லியோட. இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இது நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இட்லி வெந்தாச்சா பார்க்கலாம். இந்த பணியாரம் எடுக்கிறதுக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இந்த மாதிரி கம்பி, அதை வச்சு இப்படி குத்தி பார்த்தா நமக்கு தெரியும். பாருங்க, ஒட்டாமல் வந்திருக்கு. நல்லா வெந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நம்ம எடுத்துப்போம். பாருங்க, நான் kanchipuram idli எடுத்துட்டேன். இப்போ கூட சூடாக இருக்குது. நம்ம டம்ளரில் ரெண்டு டம்ளரில் வச்சோமா, இது இல்லாமல் இட்லி பிளேட்டில் வைப்போம் இல்லையா, அது மாதிரியும் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இலை போட்டு வச்சுட்டேன். இது வந்து சீக்கிரம் வெந்துடும். இந்த டம்ளரில் இந்த மாதிரி நம்ம வைக்கிறது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். இலையில இருக்கிறதுனால அழகாக ஒட்டாமல் வந்துடும்.
பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. இதே மாதிரி எல்லா இட்லியும் எடுத்துடலாம். இப்போ இந்த டம்ளரில் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த kanchipuram idli நம்ம எடுத்துடலாம். நல்லா சூடாக இருக்குது. கிச்சன் டவல் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, அழகாக வந்துடுச்சு. இலை நம்ம போட்டதுனால ஒட்டவே இல்லை, அடியிலையும் ஒட்டலை, சுற்றியும் ஒட்டாமல் க்ளீனாக வந்திருக்கு. இந்த இலையை நம்ம பிரிச்சிடலாம். பாருங்கள், டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வாழை இலையோட அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இலையோட அந்த வரி பாருங்கள், அழகாக அதில் வந்திருக்கு. அடுத்ததும் எடுத்துருவோம். Kanchipuram த்துலேயும் வந்து இதே மாதிரி லெங்க்தி அப்படி டியூப் மாதிரி இப்படி தான் இருக்கும். அந்த குடலையில பண்ணுறது நல்லா பெருசாக இருக்கும், நல்லா ஒரு முளை நீளத்துக்கு இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா குண்டாக இருக்கும். இப்போ ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிடுவோம். செம்ம சாஃப்டாக இருக்குங்க இட்லி. பாருங்க பாருங்களேன், இப்படி நல்லா ஆவி பறக்குது, நல்லா சூடாக இருக்குது. நல்லா மிளகு ஜீரகம் வாசனையாக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதே மாதிரி கட் பண்ணிடுவோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, கத்தி அப்படியே வெண்ணெய் மாதிரி இறங்குது. அருமைங்க, பெருமாள் நல்லா அமைச்சிக்கிட்டாரு. டம்ளரில் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. kanchipuram idli பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். பிரசாதம் பாருங்க, ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. அப்படியே போர்ஸ் தெரியுது பார்த்தீங்களா இட்லியில், அவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்திருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. அவ்வளோ நல்லா வாசனையாகவும் இருக்கு. நார்மல் இட்லியை கூட நம்ம பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்லேயோ ஃப்ளேவர்லேயோ இல்லை சாஃப்ட்னஸ்லேயோ எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது, அதே மாதிரி தான் இருக்கும் பாருங்க. இதுவும் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கோவிலில் பண்ணக்கூடிய பிரசாதம் நம்ம வீட்டில் பண்ணி நம்ம பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். பிரசாதம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மிளகு ஜீரகம் சுக்கு அந்த வாசனையோட நல்லா வந்து சாஃப்டா ரொம்பவே அருமையா இருக்கு. இந்த நெய் நம்ம சேர்த்தோமா தாளிக்கும் போது நெய் மணமே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இந்த kanchipuram idli ரொம்ப ஈஸியா பண்ணிட்டோம். கரெக்டான அளவுகள் ஈஸியா மிக்சியில அரைச்சி ரொம்ப சிம்பிளா பண்ணியாச்சு. இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வரும். இந்த மார்கழி மாசத்துல வீட்டுல வந்து சுவாமிக்கு kanchipuram idli பண்ணி நீங்க நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.